வளம் ammavin thendral Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கும். திருநாவுக்கரசு சுவாமிகள் அருளிய தேவாரம் திருமுறை பார்த்துட்டு வரும் அந்த வரிசையில் அறுபத்தி நாலு கீழ்வேளூர். இது பார்த்திங்கன்னா சிக்கலிலேருந்து மேற்கே வந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும் திருவாரூருக்கு பதினோரு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அற்புதமான ஸ்தலம். தலச்சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா விண்ணுலகில் கந்தவேல் இருக்கும் இடமான கந்தபுரி மேல்வேலூர். இம்மண்ணுலகில் எம்பெருமான் முருகன் உறையும் இடம் கீழ்வேளூர். இன்று கீழ்வலூர் என்று வழங்கப்படுறது. பெரிய கோயிலில் அஞ்சு வட்டத்து அம்மன் கோயில் வந்து ரொம்ப பிரசித்தங்க. இறைவன் சன்னதி கட்டுமலை மேல் உள்ளது. எல்லாம் கருங்கல் வேலையில ஸ்தூபி எல்லாம் முழுமையும் கருங்கல் கட்டிடத்தால் அமைச்சிருக்காங்க. முருகன் பூசித்த தலம். முருகனை பாலனாய் வடக்கு நோக்கியுள்ளான். முருகனின் பூசைக்கு எந்தவித ஊரு நேராவன்னா அம்பாள் வந்து அஞ்சு திக்கிலும் காவல் பூண்டுள்ள அம்மைக்கு அஞ்சு வட்ட அம்மை என்று பெயர் இருக்கிறது. இவ்வம்மை சந்நிதி முதற் பிரகாரத்தில் வடபாகத்தில் உள்ள விசேஷ சன்னதி. குளக்கரையில மேற்பாகத்தில் ஒரு சிவாலயம் உள்ளது. இரண்டாம் சுற்றில் இலந்தை மரம் உள்ளது. வடக்கில் அகத்தியர் பூசித்த லிங்கமும் இருக்குது. இத்தலம் ஆடவல்லான் தன் வலபாகத்தை அகத்தியருக்கு தரிசனம் கொடுத்தார். குபேர சந்நிதியும் உள்ளது. திருஞான சம்பந்தரும் இங்கே pathigam பாடியிருக்கிறார். திருச்சிற்றம்பலம். திருநாவுக்கரையரே போற்றி போற்றி. பதிக வரலாறு பார்த்தீங்கன்னா திருவலிவலம் பணிந்து ஏந்திய பின்னர் கீழ்வேளூர் வந்த நாயனார் கேடிலப்பர் நாடுவோர்க்கு கேடில்லையே என்று போற்றி புகழ்ந்து பாடுகிறார். இறைவன் கேடிலியப்பர், இறைவி வனமுலை நாயகி அம்மை. தீர்த்தம் சரவண பொய்கை சிவனான தீர்த்தம், விருட்சம் இலந்தை. திருமுறையில் ஆறுல அறுபத்தேழு, திருத்தாண்டகம் பெரிய புராணத்தில் இரநூத்தி இருபத்தெட்டு. திருச்சிற்றம்பலம். ஆளான அடியவருக்கு அன்பன் தன்னை ஆனஞ்சும் ஆடியை நான் அபயம் புக்க தாளானை தன்னொப்பர் இல்லாதானை சந்தனமும் குங்குமமும் சாந்தும் தோய்ந்த தோளானை தோளாத முத்தொப்ப பானை தூவெளுத்த கோவணத்தை அறையிலார்த்த கீழானை கீழ்வேலூராலும் கோவை கேடிலியை நாடுபவர் கேடிலாரே. சிவபெருமான் தனக்கே ஆட்பட்ட அடியார்களுக்கு அன்பராய் இருப்பவர். ஆவின் மூலம் பெறப்படும் பஞ்சகவ்யத்தை ஏற்பவர். தன்னை சரணாக சார்ந்த திருவடியாருக்கு ஒப்பில்லாதவர். சந்தனம், குங்குமம், சாந்து ஆகிய நறுமணம் கொண்ட பொருள்கள் தோய்ந்த தோளினர். துளையிட முடியாத முத்தனைய வெண்மையும் உயர்வும் உடையவர். தூய வெண்மையான கௌபீனத்தை அறையில் கட்டியவர். கேடிலியப்பர் என்ற திருப்பெயரோடு இத்தலத்தை ஆள்பவர். இப்பெருமானை நாடுபவர்களுக்கு இன்மையான இப்பிறப்பில் எவ்வித கேடும் இல்லாதாய் வாழ்வதோடு மறுமையிலும் வீடும் பேரும் கிட்டும்.
தன் அடியார்களின் அல்லல் தீர்த்தலே அரணின் பண்பு பண்பு. அந்நெறியில் திருஞான சம்பந்தருக்கு முத்து சிவிகை, முத்துப்பந்தார், படிகாசு, தாளம் முதலிய நல்கினதையும், அப்பர் பிரானுக்கு பொதிச்சோறும் படிக்காசும் தந்தமையும், திருநாவலூருக்கு சோறும் பொன்னும் மிகுதியாக அளித்ததும், மேலும் பல அடியாருக்கும் அப்பெருமக்கள் வேண்டுவன வழங்கியதும் பெரிய புராணத்துல பார்க்கலாம். தோளா முத்தா சுடரே போற்றி, ஆளானவருக்கு அன்பா போற்றி என்ற தொடரை வந்து நம்ம திருவாசகத்துல திருஅகவல்ல பார்க்கலாம். சொற்பாவம் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி தூங்காதார் மனதிருளை வாங்காதானை நற்பாமை அறியாத நாயினேனை நன்னறிக்கே செலும் வண்ணம் நல்கினானை பற்பாவும் வாயார பாடியாடி பணிந்தெழுந்து குறையடைந்தார் பாவம் போக்க கிற்பானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலை நாடுபவருக்கு கேடிலாரே. தாம் கூறும் சொற்களின் பொருள் தெரிந்து பாடும் அடியார்களின் மனது நின்று எழும் அஞ்ஞான இருளை நீக்கி பெருமான் அடியேனை நன்னெறியாகிய இச்சைவ நெறிக்கே ஒழுக செய்தவர். பலவகைப்பட்ட தோத்திர பாடல்களை பாடி மனம் கசிந்தி கண்ணீர் மல்கி உடம்பில் புலகம் போர்ப்பு பணிந்தேத்தும் அடியார் குறைகளை களைபவர், தீய வினைகளை தீர்ப்பவர். இப்பிரான் கீழ்வேளூரில் கேடில் அப்பராய் வீற்றுள்ளார். இவரை வணங்குவாரின் வினை நீங்குமே. சொல்லற் கரியானை சொல்லில் திருவடிக்கு சொல்லிய பாட்டின் பொருளுணர்ந்து சொல்வார். சிவபுராணத்தொடரில் பார்க்கலாம். அலைவாயில் அரவசைத்த அழகன் தன்னை ஆதரிக்கும் அடியார்க்கு அன்பே என்றும் விளைவானை மெய்ஞான பொருள் ஆனானை வித்தானை எத்தனையும் பத்தர் பத்தி குலைவானை அல்லாதற் குலையார் தானை உளப்பிலியை உள்புகுனென் மனதுள் மாசு கிளைவானை கீழ்வேலும் ஆளும் கோவை கேடிலாய் நாடுமவர் கேடிலாரே. சிவனார் அரவினை கையில் கட்டி போற்றி வணங்கும் அடியாருக்கன்பர் மெய்ஞானியர் அனைத்தும் அறிந்தவர் மெய்யடியார்களுக்கு முன்னின்று அருள் புரிவார். அயலார் நெஞ்சும் புகாதவர் தெவிட்டாமல் இனிமை தருபவர் என் மனதில் படியும் மாசினை களைபவர். இப்பிரான் கீழ்வேளூர் தலைவராம் கேடிலியப்பர். இவரை அடைபவர்களுக்கு துன்பம் நீங்கும். தார்ப்பாவு கமலமலர் தங்குவானை தலையறுத்து மாவிரம் தம் தரித்தான் தன்னை கோட்பாவு நாளெல்லாம் ஆனான் தன்னை கொடுவினையோன் கொடுக நரக குழியில் நின்றால் மீட்பானை வித்துருவின் கொத்தப்பானை வேதியனை வேதத்தின் பொருள்கொள் வீணை கேட்பானை கீழ்வேளூர் ஆளும் கோவை கேடிலே நாடுபவர்க்கு கேடிலாரே.
மலர்த்தண்டில் கண் விரித்ததில் விளங்கும் நான்முகனின் தலையை கொய்தவர். எலும்பு மாலை அணிந்தவர். கோல் பரவும் நாட்களான ஞாயிறு, திங்கள், சந்திரன், செவ்வாய், அங்காரகன், புதன், வியாழன், வெள்ளி, சனி என்னும் கிழமைகளானவர். வினையே ஆகிய என்னை நரகக் குழியில் செல்லாதவாறு மீட்டவர். அனைத்திற்கும் வித்தானவர். வேத பொருளானவர். வினையை இசைத்து மீட்டுபவர். இவர் கீழ்வேளூர் தலைவரான கேடிலியப்பர். இப்பெருமானை போற்றி வணங்கின் எல்லா துன்பங்களும் இரும். நல்லானை நரைவிடை ஒன்று யூர்தி யானை நால் வேதம் தாரங்கம் நணுகுமாட்டா சொல்லானை சுடர் மூன்றும் ஆனான் தன்னை தொண்டாகி பணிவர்க்கு அணியான் தன்னை வில்லானை மெல்லியலோர் பங்கன் தன்னை மெய்யராய் நினையாதார் வினைகள் தீர்க்க கில்லானை கேழ் கீழ்வேலூராலும் கோவை கேடிலை நாடும் அவர்க்கு கேடிலாரே. சிவபெருமான் அனைவருக்கும் நல்லவர். வெண்மையான இடபத்தை ஊர்தியாக கொண்டவர். மறைகளையும் அதன் அங்கமான ஆறு அங்கங்களையும் கடந்து விளங்குபவர். முச்சுடரான சூரியன், சந்திரன், அக்னி ஆகியவற்றை கொண்டவர். தொண்டர்களுக்கு அண்மையாயிருந்து அருள்பாலிப்பவர். வில்லேந்தியவர். உமையொருபாக மெய்யன்பு அற்றவர்களை நாடாதவர். இவர் கீழ்வேலூரில் தலைவராய் கேடிலியப்பவராய் திகழ்பவர். இவரை போற்ற துன்பங்கள் தீரும். சுழித்தானை கங்கை மலர் வன்னி கொன்றை தூமத்தம் வாளரஞ்சு சூடினானை அழித்தானை அரணங்கள் மூன்று வேள ஆள ஆள நஞ்சனை உண்டான் தன்னை விழித்தானை காமனுடல் பொடியாய் விழ மெல்லியலோர் பங்கனை முன் வேலனானை கீழ்த்தானை கீழ்வேலூராலும் கோவை கேடிலாயை நாடுபவர் கேடிலாரே. சிவபெருமான் சடைமுடி மேல் கங்கை, வன்னி, கொன்றை, ஊமத்தம், அரவம் என இவற்றை கொண்டவர். திரிபுரங்களை அழித்தவர், நஞ்சுண்டவர், மன்மதனை எரித்தவர், உமைபாகர் யானையை உரித்தவர். இவர் கீழ்வேளூர் உறையும் தலைவர். கேடில் அப்பர் என்னும் தலைவர். இப்பரமனை போற்ற துன்பம் போம். உளரொளியை உள்ளத்தினுள் நின்ற ஓங்காரத்து பொருளாய் ஆயினான். விளரொளியை விடுசுடர்கள் இரண்டும் ஒன்று விண்ணோடு மண் ஆகாசமாயினானை. வளரொளியை மரகத்தின் ஊருருவினானை. வானவர்க்கு எல்லாம் பொழுதும் வாழ்த்து ஏந்தும் கிளிரொளியை கீழ்வேலூராலும் கோவை கேடிலை நாடுபவர் கேடிலாரே. சிவனார் உள்ளத்தில் ஒளிவிடும் ஒளியானவர். ஓங்காரத்து உட்பொருளானவர். சூரியன், சந்திரன், அக்னி என மூச்சுடனானவர். விண் மண் ஆகிய முச்சுடரானவர். வளரும் ஒளியாய் மரகத்தின் ஒளியாகவும் வானவர் போற்றும் பேரொளியாகவும் அமைபவர். இவர் கீழ்வேலூரில் தலைவராகி கேடிலியப்பர் என திருப்பெயர் கொண்டவர். இப்பெருமானை போற்றி புகழ்ந்து வணங்குவோர் எத்தகைய துன்பமும் இல்லை.
தடுத்தானை காலனை காலார் கொன்றை தன்னடைந்த மாணிக்கன் கருள் செய்தானை உடுத்தானை புளியதோடு தக்கும் பாம்பும் உள்குவலர் உள்ளத்தில் உள்ளானை தன்னை மடுத்தானை அருநஞ்சும் இடற்றுள் தங்க வானவர்கள் கூடிய அத்தகன் வேள்வி கெடுத்தானை கீழ்வேலூராலும் கோவை கேடிலே நாடுபவர் கேடிலாரே. சிவபெருமான் காலால் காலனை பிரம்மச்சாரியனான மார்க்கண்டேயனுக்காக உதைத்து அழித்து அருள்பாலித்தவர். புலித்தோல் ஆடையினர் எலும்பினை பாம்பினையும் அணிகலனாக கொண்டவர். போற்றி வணங்கும் அடியார்களின் உள்ளத்தில் உறைபவர். நஞ்சினை உண்டு கண்டம் கருத்தவர். தேவர்கள் சூழ தக்கன் செய்த வேள்வியை அழித்தவர். இவர் கீழ்வேளூர் தலைவராக கேடிலியப்பர் என திருப்பெயர் தாங்கி அருளாட்சி புரிபவர். இவரை தொழுதேத்த துன்பம் நீங்கும். மாண்டரல் எலும்பும் பணிந்த வாழ்க்கையானை மாயானத்து கூத்தனை வாளரவோடு அன்ப பூண்டானை புறம் காட்டிலாடலானை போகத் தென்னுள் புகுந்து திடம் கொண்டானை ஆண்டானை அறிவறிய சிந்தையானை அசங்கையை அமரர்கள் தஞ்சம் சங்கையொலி எல்லாம் கீழ்கண்டானை கீழ்வேலூராலும் கோவை கேடிலை நாடுபவர் கேடிலாரே. சிவனார் மண்டையோட்டு மாலை அணிபவர். மயானத்தில் கூத்தமாடுவர். எலும்பினை அரவினையும் அணிகலனாக கொண்டவர். என்னுள் உறைபவர். ஐயமற்றவர். விண்ணவரின் அச்சத்தையும் ஐயத்தையும் அகற்றியவர். இவர் கேடிலியப்பர் என திருப்பெயர் பூண்டு கீழ்வேளூர் அருளாட்சி செய்பவர். இவரை சார்ந்து வணங்கி வாழ்ந்தால் துன்பம் மறையும். முறிப்பென பேசி மலையெடுத்தான் தானும் முதுகிற முன் கை நரம்பை எடுத்து பாட பறிப்பானை கை சிற்றிவால் நீட்டினானை பாவியே நெஞ்சகத்தே பாதம் போது பொறித்தானை புறமூன்று மெறி செய்தானை பொய்யர்களை பொய் செய்து போது போக்கி கிரிப்பானை கீழ்வேலோராலும் கோவை கோ கேடிலாய் நாடுபவர்க்கு கேடிலாரே. சிவபெருமான் மலையெடுக்க முயன்ற ராவணனின் தலைகளை நெரித்து பின் அவனின் இசைக்கு இறங்கி அருள் செய்தவர். என் மனதனுள் தன் திருவடியை பதித்தவர். முப்புறங்களை எதிர்த்தவர். பொய் பேசும் வஞ்சகரை ஒருத்தல் செய்பவர். இவர் கீழ்வேலூரில் தலைவராய் கேடிலியப்பர் என திருநாமம் பூண்டு அருளாட்சி செய்பவர். இப்பிரானை அடைந்து வணங்கி வாழ்வாருக்கு எத்துன்பமும் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.